பிரான்சில் மீண்டும் அச்சுறுத்தலாக மாறும் வைரஸ் பரவல், வைத்தியசாலைகளில் அதிகரிக்கும் நோயாளர்கள். பிரான்சில் மே மாதத்தில் கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். உலகளாவிய ரீதியில் பிளட் என்று பெயரிடப்பட்டுள்ள புதிய கொரோனா தொற்று பிரிவு அச்சுறுத்தலாக மாறி வருகிறது. காய்ச்சல், வறட்டு இருமல், சோர்வு, வாசனை மற்றும் சுவை இழப்பு, மூக்கு ஒழுகுதல், தொண்டை வலி, தலைவலி, நுரையீரல் அல்லது மார்பில் அழுத்தம் இருப்பது போன்ற உணர்வு, கடுமையான சந்தர்ப்பங்களில் சுவாசிப்பதில் சிரமம், வயிற்றுப்போக்கு ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். இவ்வாறான அறிகுறிகளை உணர்ந்தால் மிகவும் அவதானமாக இருக்குமாறு சுகாதார நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் சுகாதார பிரிவு வெளியிட்ட சமீபத்திய புள்ளி விவரங்களில் கொரோனா காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பை காட்டுகின்றன. மே மாதம் இருபது தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரை கொரோனா என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கான அவசரகால அனுமதி மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை ஆறாவது வாரமாக தொடர்ந்து உயர்ந்துள்ளது. முந்தைய வாரத்தில் நானூற்று இருபத்தி ஏழாக இருந்த எண்ணிக்கை கடந்த வாரம் ஐநூற்று எழுபத்தைந்தாக உயர்ந்துள்ளது. இது முப்பத்தைந்து சதவீத அதிகரிப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஃபிளட் என அறியப்படும் இந்த மாறுபாடு அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் செலுத்துகிறது. இந்த திரிபு ஜே என் ஒன் துணை மாறுபாட்டிலிருந்து தோன்றியது. அதே குடும்பத்தில் உள்ள பிற மாறுபாடுகளான கே பி த்ரீ மற்றும் K W one point one ஆகியவை அடங்கும். இது மாறுபாடுகளின் ஸ்பைக் புரதம் அல்லது அமினோ அமிலம் பிறழ்வுகளுக்கான பெயர்களில் இருந்து தோன்றுவதாக ஆன்டாரியோவில் உள்ள குவெல்ஃப் பல்கலைக்கழகத்தில் பரிணாம உயிரியல் பேராசிரியர் தெரிவித்துள்ளார்.